தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். வடசென்னை மக்களவை தொகுதி கழக வேட்பாளர் திரு சந்தான கிருஷ்ணன் கொளத்தூர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பிருந்தா திரையரங்கம், சிம்சன் அம்பேத்கர் நகர், திருவள்ளூர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பரிசு பெட்டகம் சின்னத்தில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் அவருக்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இதேபோன்று தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் Kazhagam சார்பில் போட்டியிடும் திரு இசக்கி சுப்பையா கோடம்பாக்கம், வடபழனி பகுதிகளுக்கு உட்பட்ட பாளையக்காரர் தெரு, VOC colony பகுதிகளில் பரிசு பெட்டகம் சின்னத்தில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அவருக்கு பொதுமக்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர்.
வறுமையின் விளிம்பில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய அன்றாட தேவையை ரொம்ப பூர்த்தி பண்ணாமல் இருக்கிறோம். அது கல்குட்டைங்கிற ஒரு கிராமத்துக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ரோடே இல்லை, தண்ணி இல்லை, ரோடு இல்லை, கழிவுநீர் வசதி சரியாக இல்லை. ஸோ இதை மாதிரி ஒரு அடிப்படை தேவை கூட பண்ணாமல் இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு புரியல. உறுதியாக நம்முடைய மக்கள் செல்வர் TTV Dinakaran வந்த உடனே இதெல்லாம் முக்கியமான கோரிக்கையாக கொண்டு போய் நம்ம சரி செஞ்சு கொடுத்துருவோம்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு தங்கதுரை வத்தலகுண்டு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் குலவை சத்தமிட்டும் உற்சாக வரவேற்பளித்தனர். அவருடன் வத்தலகுண்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு நடராஜன், தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு கோவிந்தன், மாவட்ட பொருளாளர் திரு வைகை பாலன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடன் சென்றனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு பொன்ராஜா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற வழிபாடுகளில் பங்கேற்ற பின்னர் தேர்தல் பணிமனையினை திறந்து வைத்தார். பின்னர் சன்னதி தெரு, அம்மன் நகர், பல்லவன் நகர், நூம்பல், ராஜகுப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாகச் சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட திருவளர்ச்சிப்பட்டி, குண்டூர், ஐயம்பட்டி, நெய்தலூர் காலனி, அண்ணாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் திரு தரிசங்கு உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக பங்கேற்றனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு எஸ் முத்துக்குமார் பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களிக்க கோரி பொள்ளாச்சி நகரத்திற்கு உட்பட்ட வடுகபாளையம், சம்பமூர்த்தி நகர், குமரன் நகர், பாலக்காடு சாலை உட்பட 36 வார்டுகளிலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். செல்லும் இடம் எல்லாம் கழக வேட்பாளர்களுக்கு மக்கள் ஆரவாரத்துடன் உற்சாகத்துடனும் வரவேற்பளித்து வருகின்றனர். இதில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு சுகுமார் உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.